நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் கற்பனையில் ஒரு துறை. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைத்து ஒரு அரசு நிர்வாகம் எப்படி செயல்படும் என்பதனை விளக்க ஒரு துறையை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சாலையை அமைக்கவும் பராமரிக்கவும் ஒரு துறையை எடுத்துக்கொள்வோம். குறைந்தபட்ச கல்வித் தகுதியாக பத்தாவதை கொண்டு தொகுதிக்கு ஐநூறு பேரை தேர்ந்தெடுப்பது. அவர்களுக்கு குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல் போன்ற எந்த போதை பழக்கத்திற்கும் அடிமையாகாமல் இருப்பது மிக முக்கிய தகுதியாக கருதப்படும். அப்படி பழக்கம் இருப்பவர்கள் அனைத்து தகுதி இருந்தாலும் தவிர்க்கப்படுவார்கள், அதாவது நிராகரிக்கப்படுவார்கள். அவர்களுக்கான பயிற்சி சாதாரண சிறிய சாலை அமைப்பது முதல் பாதரசமே உருகும் அளவுக்கு வெப்பம் உருவாகும் விமான ஓடுபாதையை அமைப்பது மற்றும் சாலை விதிகளை கற்றுக் கொடுப்பது வரை மிக கடுமையான பயிற்சி மூன்றிலிருந்து ஆறு மாதங்கள் கொடுக்கப்படும். இப்படி பயிற்சி எடுக்கும் இவர்கள் பயிற்சி முடிந்ததும் அந்தந்த தொகுதிகளில் பணியமர்த்தப்படுவார்கள். சாலை அமைப்பது எப்படி என்பதில் இவர்கள் தேர்ந்திருப்பதால் இவர்கள் மேலதிகாரிகள் தவறு செய்தாலும் கலவை மாற்றி தரமில்லாத சாலையை அமைத்தாலும் பணியை நிறுத்தும் அதிகாரம் பெறுவார்கள். அப்படி சாலை அமைத்து அவை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாகவே பழுதடைந்தால் ஐநூறு பேரின் ஒரு மாத சம்பளம் மற்றும் இவர்களின் உயரதிகாரிகளான பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். காரணம் என்னவெனில், வேலைக்காக திறமை வாய்ந்த எத்தனையோ இளைஞர்கள் காத்திருக்க கிடைத்த வேலையை சரியாக செய்யாத அதிகாரிகள் எதற்கு என்பதாலே பணி நீக்கம். சரி, சாலை அமைப்பது என்பது சில நாட்கள் மட்டுமே நடைபெறும் பணி. சாலை அமைக்கும் பணிகள் அனைத்தும் முடிந்தவுடன் இவர்கள் வேலை அத்தோடு முடிந்துவிடப் போவதில்லை. தொகுதி முழுவதும் மரம் நட்டு அவற்றை பராமரிக்கும் முழு பொறுப்பும் இந்த ஐநூறு பேருடையதுதான். சரி, மரமும் நட்டாகிவிட்டது, பராமரிப்பும் தொடர்கிறது. பின்பாக அந்த தொகுதியில் இருக்கும் அனைத்து கால்வாய், ஏரி, குளம், குட்டை, கண்மாய் என அனைத்து நீர்நிலைகளும் கண்டறியப்பட்டு பருவமழை தொடங்கும் காலத்திற்கு முன்பாகவே தூர்வாருதல், சுற்றுச்சுவரை பலப்படுத்துதல், ஒன்றை ஒன்று இணைப்புதல் போன்றவையும் இவர்களுடைய அடுத்த பணி. இதுவும் குறுகிய கால பணியே. இவை முடிந்தவுடன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எப்போதும் மேடையில் முழங்குவது போல மழைக்காலங்களில் சுழற்சி முறையில் இவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். மழை நீர் சாலை முழுவதும் தேங்காமல் பார்த்துக் கொள்வது, ஆங்காங்கே நீர் வெளியேறாமல் இருப்பதை கண்டறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பது என அனைத்தும் இவர்களுடைய அடுத்த கட்ட பணி. இதற்கு தேவையான அனுபவமும் பயிற்சியும் இவர்களுடைய பயிற்சி காலத்திலேயே கொடுக்கப்படும். இவர்களுக்கு மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளமாக கொடுத்து இரவு பணிகளில் ஐநூறு ரூபாய் படிக்காசாக கொடுக்கப்படும். இப்படி இவர்கள் செய்வதால் கிடைக்கும் நன்மைகள். மழைக்காலங்களில் நீர் முழுவதும் சேமிக்கப்படுவதால் விவசாயம் செழிக்கும், நிலத்தடி நீர் அதிகரிக்கும். மழைக்காலங்களில் நீர் தேங்கி சாலை பழுதடைவது முற்றிலுமாக தடுக்கப்படும். நீர் தேங்குவதால் ஏற்படும் பருவகால நோய்களான டெங்கு காய்ச்சல் போன்ற நோய்கள் அனைத்தும் தவிர்க்கப்படும். மழைக்காலங்களில் ஏற்படும் உயிரிழப்புகள் முற்றிலுமாக தடுக்கப்படும்.
வறட்சி காரணமாக மக்கள் விவசாயம் துறந்து நகரங்களில் பிழைப்பு தேடி வருவது நின்று நகரங்களில் மக்கள் தொகை பெருக்கம் ஏற்படுவது முற்றிலுமாக தடுக்கப்படும். சாலை எப்பொழுதும் சிறந்த முறையில் பராமரிக்கப்படுவதால் வாகன பழுது ஏற்படுவதை முற்றிலுமாக தவிர்க்கலாம். பல்லாயிரக்கணக்கான விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி நாசமாவது அடியோடு தடுக்கப்படும். இப்படி பல நன்மைகளை பட்டியலிட முடியும். இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நமக்கு மிக அதிகமான சம்பளமாக நமக்கு தோன்றலாம். சற்று சிந்தியுங்கள். கடந்த காலங்களில் நாடு முழுவதும் பெய்த மழையால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியாயினர். பல்லாயிரக்கணக்கான விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி நாசமானது. இதனால் விவசாயி மற்றும் அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் மட்டுமே பலாயிரம் கோடிகள். வெள்ள நிவாரண நிதியாக மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி என்று செலவிடுவதற்கு பதிலாக முன்பே திட்டமிடுவதன் மூலம் அந்த நிதியை வேறு ஒரு முதலீட்டுக்கு அரசு பயன்படுத்த முடியும். இந்த இழப்புகளுக்கு முன்பாக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் என்பது மிக குறைவே. அவர்களின் பொருளாதாரம் உயர்வதோடு அல்லாமல் தமிழகம் முழுவதும் லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள். இது ஒரு சமூகம் சார்ந்த பணி என்பதால் அவர்களுக்கும் முழு திருப்தி இருக்கும். தற்போது சென்னையிலும் கடலூரிலும் மட்டுமே ஏற்பட்ட இழப்புக்கு அரசு புனரமைக்க நாலாயிரம் கோடி தேவைப்படுகிறது என்கிறது. மக்களே, சற்று சிந்தியுங்கள். இங்கு பதிவிட்டது கற்பனையில் இருக்கும் ஒரு துறை மட்டுமே. இதுபோல அனைத்து துறைகளுக்கும் பல வழிமுறைகளை வைத்திருக்கிறோம். எங்கள் கரங்களை சாதி மதம் கடந்து தமிழராக பலப்படுத்துவது மக்கள் உங்களின் தலையாய கடமை. உங்கள் நண்பர்களிடம் கூறுங்கள். எங்களுக்காக நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள். வளங்கள் இங்கே கொட்டி கிடக்கும் போது வேறு நாட்டுக்கு வேலை தேடி செல்வது ஏன்? ஆட்சியை திறமையற்றவர்களிடம் கொடுத்துவிட்டு அனைத்துக்கும் போராட்டம் நடத்துவது ஏன்? சிந்தியுங்கள், வாக்களியுங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு. நாம் தமிழர்.